மனிதர்களும் பார்க்கிற வண்ணமாக பேசுகிற வண்ணமாக இருக்காது. கடந்த நாட்களில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்னன்னா, ஒரு பொண்ணு அத்லட்டிக்கில் நல்லா சைன் பண்ணி ஸ்டேட் பிளேயராக இருக்கா. ஸ்டேட் பிளேயர் இப்போ ஸ்டேட் லெவலில் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அந்த வெள்ளோடு பகுதியிலிருந்து அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஆண்டவரை அறியாத ஒரு பொண்ணு. அத்லட்டிக்கில் நிறைய சைன் பண்ணியிருக்கிறா. இப்போவும் அந்த காம்படிஷனில் கலந்துருக்கிறா. அவளுடைய ஆம்பிஷன் என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை ஒலிம்பிக் இந்த மாதிரி ஓடணும்னு ஒரு வேளை மனசில் நினச்சிருக்கலாம். ஆனால் ட்ரைனிங்கில் இருக்கிறா. அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்குது கிடைக்குது. ஆனால் என்ன அப்படின்னா அது அந்த பொண்ணு கையில் கிடைக்கல. ஆர்டர் வந்துருச்சு. ஆர்டர் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு வேலை அமையலை. இது ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு. அப்போது அவங்க பாட்டி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, சாமி நீ வந்து சர்ச்சுக்கு வா, நீ பாஸ்டர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு, உனக்காக ஜெபம் பண்ணுவாங்க, உடனே கிடச்சிரும். அந்த அம்மாவுக்கு படிப்பு படிப்பு தெரியாது, படிப்பறிவு இல்லை. ஏன்னா அந்த அம்மா சொல்லியிருக்காங்க நீ வா. இந்த பொண்ணும் சரி ஒரு குருட்டா மூக்கில் இந்த சர்ச்சுக்கு போவோமே அப்படின்ட்டு ஒரு இரண்டு அல்லது மூன்று வாரம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் மூன்று நான்கு வாரம் இருக்கும். இங்கே வந்தது என்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அந்த பொண்ணு ஒரு இரண்டு மூன்று தடவை நம்ம சபைக்கு வந்திருக்கிறாங்க. சரி நீ தைரியமாக போம்மா, ஒரு நல்ல செய்தியை நீ சொல்லுவ அப்படின்ட்டு ஜெபம் பண்ணி அனுப்பிட்டேன். போன வாரம் அந்த பிள்ளை ஜாப்பில் ஜாயின் பண்ணிட்டேன் சொன்னாங்க. அதாவது என்னென்னா, ஏன் அந்த பொண்ணுக்கு இவ்வளவு காலம் வருஷ கணக்கில் ஏன் நின்றிருந்தது அப்படின்னா, அந்த பொண்ணு கடைசியில் வந்து தேவனுடைய சமூகத்துக்கு வரணும், கேட்கணும், விரும்பணும், ஆண்டவருடைய பாதத்துக்கு வந்து அதை சொல்லணும். அது தடை இருக்குது, அந்த தடை வந்து விலகணும் அப்படிங்கிறது தேவனுடைய, அதான் ஒரு வசனம் இருக்குங்க, பரத்தில் இருக்கு பரத்திலிருந்து ஒருவனுக்கு ஒன்று கொடுக்கப்படாத பட்சத்தில் ஒருவனும் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நேரடியாக வந்து சொல்லிட்டு போனாங்க. என் பேத்தி, என்னுடைய பேத்தி இப்போது வடநாட்டில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் நல்ல ஜாப்பில் இப்போது அமர்ந்துட்டாங்க. இவங்களோட போனதான மூணு பெண் பிள்ளைகளுக்கு இன்னும் ஜாப்பு கிடைக்கல. இவங்களோட இன்டர்வியூவில் செலக்ட் ஆன பிள்ளைங்களுக்கு இன்னும் ஜாப்பு கிடைக்கல. இந்த பொண்ணு இன்னைக்கு ஜாப்பில் போய் ஜாயின் பண்ணிட்டு, நான் நினச்சேன் மூணு பேர்த்தில் நாலு பேர்த்தில் இந்த ஒரு பொண்ணுக்கு மட்டும் எப்படி கிடைச்சது அப்படின்னா, அப்போ தான் நான் நினச்சேன், இவன் கர்த்தருடைய சமூகத்திற்கு வந்தா, வேண்டிக் கொண்டா, விசுவாசிச்சா, அந்த கடுகளவு விசுவாசத்தை தேவன் என்ன செய்கிறார், கனம் பண்ணுகிறார்.